நம்ம டிஎன்பிஎஸ்சி குயிக் REVISION வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ பதிவில் டிஎன்பிஎஸ்சியோட original question paper two thousand ஃபோர்டீன்லேருந்து two thousand twenty four at present வரைக்கும் நடந்த டாபிக்ஸ், காமராஜரை பற்றின கொஸ்டின், தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்துராமலிங்கர், அம்பேத்கர், அயோத்திதாச பண்டிதர் மற்றும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், இவங்களை பற்றின கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், காமராஜரின் அரசியல் குரு யார்? ஸோ இதுக்கான answer option D is the right answer, Sathyamurthy. Next question, தலைவர்களை உருவாக்குவார் என்று சிறப்பித்து அழைக்கப்படுவர் யார்? ராஜாஜி, காமராஜர், ஜவஹர்லால் நேரு, அம்பேத்கர். ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is the right answer, Kamarajar. Next question, Kamarajar முதல் அமைச்சராக பதவியேற்ற ஆண்டு. ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், காமராஜர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு. ஸோ அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இதுக்கான answer option B is right answer, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is the right answer, பெருந்தலைவர் காமராஜர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரணவ கேசரி என்று அன்போடு அழைக்கப்பட்ட தேசிய தலைவர் யார்? Option A Muthuramalinganar, option B Rajaji, option C Kamarajar, option D Vivekanandar. So இதுக்கான answer option A is the right answer, Muthuramalinga Thevar. So next question, தவறான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ ஆப்ஷன் ஏ பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் குமாரசாமி முதலமைச்சராக இருந்தார். இதுக்கு அடுத்தது ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் காமராஜர் முதலமைச்சராக இருந்தார். ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் பிரகாசம் முதலமைச்சராக இருந்தார். ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஓமந்தூர் ராமசாமி முதலமைச்சராக இருந்தார். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option C is right answer, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் பிரகாசம் முதலமைச்சராக இருந்தார். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கீழே காணப்பெறுவனவற்றுள் எக்கூற்றுகள் சரியானவை? ஸோ ஆப்ஷன் ஒன்று, முத்துராமலிங்கர் விருப்பத்துக்கு இணங்க மதுரைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வருகை தந்தார். ஆப்ஷன் ரெண்டு, நடுவண் அரசு முத்துராமலிங்கரது அஞ்சல் தலையை வெளியிட்டு சிறப்பித்தது. ஆப்ஷன் மூணு, ஆங்கிலேய அரசு வட இந்தியாவில் திலகருக்கும் தென்னிந்தியாவில் முத்துராமலிங்கருக்கும் தேசியம் காத்த செம்மல் என்னும் விருதளித்தது. ஆப்ஷன் நாலு, முத்துராமலிங்கர் தம் சொத்துக்கள் முழுவதையும் பதினேழு பாகங்களாக பிரித்து திருக்கோவில்களுக்கு எழுதி வைத்தார். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஆப்ஷன் ஒன்றும் ரெண்டும் மட்டும் சரி. ஓகேங்களா? Next question, match the following பாருங்க. சாதியும் நிறமும் அரசியலுக்கு இல்லை, ஆன்மீகத்துக்கும் இல்லை என்றவர் அதுக்கு நேராக கடுவெளி சித்தர். அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியனவற்றை ஏற்றல் வேண்டும் என்றவர் அதுக்கு நேராக ஜவஹர்லால் நேரு.
பிறர் தாழும்படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே என்றவர். அதுக்கு நேராக பசும்பொன் முத்துராமலிங்கர். அடுத்தது ஆயிரம் முகங்கள் கொண்ட வாழ்க்கையை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாதது என்றவர். அதுக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ மொதல் இது சாதியும் நிறமும் அரசியலுக்கு தேவையில்லை, ஆன்மீகத்துக்கும் அது இல்லை என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்கர். ஓகேங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மூணு. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், புதியவற்றை ஏற்றல் வேண்டும் அப்படிங்கிறது நாலு. அதுக்கு அடுத்தது பிறர் தாழும்படிக்கு நீ தாழ்வை பண்ணாதே என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கடுவெளி சித்தர். அதுக்கு அடுத்தது ஆயிரம் முகங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. அப்போ எப்படி வருது? மூணு நாலு ஒன்று ரெண்டு அப்படின்னு வருது. ஸோ இதோட ஆப்ஷன் மூணு நாலு ஒன்று ரெண்டு எங்கே இருக்குது? So option B is the right answer, மூணு நாலு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்ட பெற்றவர் யார்? யார்? முத்துராமலிங்க தேவர். ஓகேங்களா? So option D is the right answer. Next question, சாதியையும் நிறைத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் தாழ்வுபடுத்துவது பெருங்கொடுமை என கூறியவர் யார்? ஆப்ஷன் ஏ காந்தியடிகள், option B Pasumpon Muthuramalingar, option C Bharathiyar, option D Bharathidasan. இதுக்கான answer option B is the right answer. Next question, தேசியம் காத்த செம்மல் என திருவி கல்யாண சுந்தனார் சுந்தரனாரால் பாராட்ட பெரு பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்கர். ஓகேங்களா? அதே கொஸ்டின் தான் இங்கே வேற மாதிரி வந்து கேட்டிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, தேசியம் காத்த செம்மல். ஸோ இது வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக வந்து முத்துராமலிங்கரை பற்றின கொஸ்டினில் இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஓகேங்களா? Option B is the right answer. Next question, ஒரு பைசா தமிழன் என்ற இதழை வெளியிட்டவர் யார்? Option A Ayothidasa Pandithar, option B Thiruvika, option C Arumpatha Uraikarar, option D Janakiraman. So தப்பாக இருக்குது, ஜானகிராமன். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா answer option A is the right answer, Ayothidasa Pandithar. இந்த கொஸ்டினும் வந்து ரிப்பீட்டடாக வரக்கூடிய கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், புத்தரது ஆதிவேதம் என்னும் நூலை எழுதியவர் யார்? இது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? So option A Periyar, option B Ambedkar, option C Ayothidasa Pandithar, option D Ramalinga Adigalar. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option C is right answer, Ayothidasa Pandithar. Next question, வீரமாமுனிவரை போல் எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் யார்? வீரமாமுனிவரை போல் எழுத்து சீர்திருத்தம் செய்தவர் option A Panditamani Kathiresan Chettiar, option B Pandithurai Thevar, option C Ayothidasa Pandithar, option D Arignar Anna. இதுக்கான answer option C is the right answer. Next question, வங்க சிங்கம் என்று அழைக்கப்படுவர் யார்? ஆப்ஷன் ஏ காந்தியடிகள், option B Jawaharlal Nehru, option C Vallabhbhai Patel, option D Netaji சுபாஷ் சந்திர போஸ். இதுக்கான ஆன்சர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தின் தலைநகராக சென்னையே இருக்க வேண்டும் என்பதற்காக தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என முழங்கியவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தந்தை Periyar, option B Sankaralingam, option C Nesamani, option D Ma Po Sivagnanam. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D is the right answer, Ma Po Sivagnanam. அடுத்த கொஸ்டின், மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என மணக்கொடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர். ஸோ மணக்கொடை அப்படிங்கிறது வரதட்சணை, ஓகேங்களா? வரதட்சணை வாங்குற திருமணத்திற்கு கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு எதிர்ப்பு தெரிவித்தவர் யார்? Option A Quaid Millath, option B Muthuramalingar, option C தந்தை பெரியார், ஆப்ஷன் டி காமராஜர். இதுக்கான answer option A is right answer, Quaid Millath. Next question, தலைவர்களை உருவாக்குபவர் என அழைக்கப்பட்டவர் யார்? ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்த கொஸ்டின் தான். Option B is the right answer, Kamarajar. Next question, தந்தை பெரியாருக்கு தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என பட்டம் பாராட்டி பட்டம் வழங்கிய அமைப்பு? Option A UNESCO, option B UNICEF, option C உலகத்தமிழ் பேரவை, ஆப்ஷன் டி சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழக தமிழ் பேரவை. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option A is the right answer, UNESCO. Next question, பெண்ணுரிமைக்கு ஊறு விளைவிக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் யார்? So option B is the right answer, Periyar. Next question, Periyar இரு கண்களாக கருதியவை. பெரியார் இரு கண்களாக கருதியவை. ஆப்ஷன் ஏ அன்பு ஈகை, ஆப்ஷன் பி மரியாதை சுயமரியாதை, ஆப்ஷன் சி வாய்மை தூய்மை, ஆப்ஷன் டி ஈகை வாய்மை. ஆன்சர் மரியாதை சுயமரியாதை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் இப்பாடல் அடிகள் யார் யாரை பற்றி பாடியது? இந்த பாடல் வந்து யார் யாரை பற்றி பாடியதுன்னா பாரதிதாசன் பெரியாரை பற்றி பாடியது, ஓகேங்களா? ஸோ அப்போ option B is the right answer. Next question பாருங்க, பெண் அடிமையானதற்கு உரிய காரணங்கள் ஒன்று டேஸ் இல்லாமை. ஆப்ஷன் ஏ வாக்குரிமை, ஆப்ஷன் பி பேச்சுரிமை, ஆப்ஷன் சி சொத்துரிமை, ஆப்ஷன் டி எழுத்துரிமை. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா so option C is the right answer, சொத்துரிமை. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, டேஸ் ஆம் ஆண்டு பெரியாரின் உருவம் பொறித்த அஞ்சல் தலையை நடுவண் அரசு வெளியிட்டது. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஸோ இதுக்கான option C is the right answer, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கீழ் சாதி மேல் சாதி வேற்றுமை தீண்டாமை கொடுமைகள் அகல எல்லோருக்கும் கல்வி தேவை என்று கூறியவர். Option C is the right answer, Periyar, ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், கோடிட்ட இடங்களை நிரப்புக. பெரியார் தம் வாழ்நாளில், ஓகேங்களா, தம் வாழ்நாளில் டேஸ் கிலோமீட்டர் தொலைவு பயணம் செய்து சமுதாய தொண்டாற்றினார். ஸோ இங்கே வந்திருக்கணும் இது. ஸோ டைப்பிங் மிஸ்டேக்காக இருக்குது. ஓகேங்களா? பெரியார் தம் வாழ்நாளில் டேஸ் கிலோமீட்டர் தொலைவு பயணம் செய்து சமுதாய தொண்டாற்றினார். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D is the right answer, பதிமூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம். ஓகேங்களா? பதிமூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் is the right answer. Next question, சிற்றில் சிதைத்து விளையாடும் பருவத்தில் பெற்றோர் செய்த வேதனை விளையாட்டு என பெரியார் குறிப்பிடுவது? ஆப்ஷன் ஏ மணக்கொடை, ஆப்ஷன் பி கைம் கைம்மை ஒழிப்பு, ஆப்ஷன் சி மூட நம்பிக்கை, ஆப்ஷன் டி குழந்தை திருமணம். இதுக்கான answer option D is the right answer, குழந்தை திருமணம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ராமசாமிக்கு பெரியார் என்று பட்டம் வழங்கியவர் யார்? ஆப்ஷன் ஏ நண்பர், ஆப்ஷன் பி உறவினர், ஆப்ஷன் சி தாய்மார், ஆப்ஷன் டி பெற்றோர். ஓகேங்களா? இதுக்கான answer option C is the right answer, தாய்மார். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பெரியார் பெண்களுக்கு மிக முக்கியம் என்றவை ஒன்று அறிவு, ரெண்டு நகை, மூணு அழகு, நாலு சுயமரியாதை. இங்கே அறிவும் சுயமரியாதையும் ஆன்சராக வரும். ஓகேங்களா? இப்போ ஒன்று நாலு answer, option D is the right answer. Next question, தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும், ஓகேங்களா, என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் என இளைஞருக்கு உரைத்தவர் யார்? ஓகேங்களா? தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் நாட் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் என இளைஞர்களுக்கு உரைத்தவர் யார்? Option A Tamil Thendral Thiruvika, option B Periyar, option C Pavendhar Bharathidasan, option D Thara Bharathi. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is the right answer, Periyar. Next question, பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின், தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதியார் போற்றுவது பெரியார். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? தந்தை பெரியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு நாடு வளமுடன் இருக்க வேண்டுமானால் அந்நாட்டு மக்கள் அனைவரும் ஒத்த ஒழுக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும் என கூறியவர்? Option A Bharathiyar, option B Periyar, option C Ambedkar, option D Arignar Anna. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option B is the right answer, Periyar. So அதுக்கு அடுத்தது நம்ம ரிப்பீட்டடான கொஸ்டின் தான், தொண்டு செய்து பழுத்த பழம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் பெரியாரை பற்றிய பாடிய வரிகள். ஓகேங்களா? பெண்கள் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என்று விரும்பியவர் Periyar. Option C is the right answer. Next question, பெண்கள் மறுமணத்தை ஆதரித்தவர் யார்? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா Periyar. Option A Kavimani, option B Bharathi, option C Periyar, option D Thiruvika. So இதுக்கான answer option C is the right answer, Periyar. Next question, அண்ணல் அம்பேத்கரை பகுத்தறிவு செம்மல், மக்களின் மாபெரும் வழிகாட்டி என புகழாரம் சூட்டியவர் தந்தை Periyar. Option B is the right answer. Next question, காமராஜரை கல்வி கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர் யார்? ஆப்ஷன் ஏ அறிஞர் அண்ணா, ஆப்ஷன் பி மனிதருள் மாணிக்கம் நேரு, ஆப்ஷன் சி மூதறிஞர் ராஜாஜி, ஆப்ஷன் டி தந்தை பெரியார். ஓகேங்களா? Option D is the right answer, தந்தை பெரியார். இந்த நாலு ஆப்ஷனும் பாருங்களேன். ஸோ அதோட அடைமொழிகளும் சேர்ந்து வருது. அவங்களோட அடைமொழிகளும். இப்போ அண்ணானா அறிஞர் அண்ணா, நேருனா வந்து மனிதருள் மாணிக்கம் நேரு, ராஜாஜினா மூதறிஞர் ராஜாஜி, பெரியார்னா தந்தை பெரியார். ஸோ இப்போ இது பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அடைமொழிகள் சிறப்பிக்கப்படும் பெயர்கள். ஸோ இந்த ஆப்ஷன்லேயே கேட்டிருக்காங்க அதை. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஈவேராவுக்கு பெரியார் என்னும் பட்டமும் தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்னும் பட்டமும் எப்போது வழங்கப்பட்டது? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது நவம்பர் பதினெட்டு சென்னை, இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அமெரிக்க பாராளுமன்றம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு செப்டம்பர் அஞ்சு சென்னை, முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரஷ்யா செனட் சபை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு நவம்பர் பதிமூணு சென்னை, இருபத்தி ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது யுனெஸ்கோ மன்றம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு டிசம்பர் மூணு சென்னை, முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு இங்கிலாந்து பாராளுமன்றம். ஓகேங்களா? ஸோ இதில் யுனெஸ்கோ மன்றம் அப்படிங்கிறது ஏற்கனவே ஆப்ஷனில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து கேட்கும் பொழுது ஸோ இதில் ஆப்ஷன் யுனெஸ்கோ மன்றம் அப்படிங்கிறது ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. அப்போ தெற்காசியாவின் சாக்ரடீஸ் பெரியார், அப்புறம் தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டம் அப்படிங்கிறது ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டம் சென்னையிலையும் ஒரு பட்டம் வந்து யுனெஸ்கோ மன்றம் வந்து வழங்கியிருக்கு. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் சி is தான் வந்து C is the right answer. ஓகேங்களா? So option C is the right answer. அடுத்த கொஸ்டின், எனக்கு மிகவும் விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டு என்றால் அது கலிங்கத்து பரணியே. ஓகேங்களா? ஸோ அறிஞர் அண்ணா இது வந்து சொன்னது. ஆப்ஷன் இதுக்கான ஆன்சர் பேரறிஞர் அண்ணா. ஸோ இந்த கொஷின் தான் நிறையா கொஷின் பேப்பரில் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வருஷத்து கொஷின் பேப்பரில் இந்த ஒரே கொஷின் வந்து ரிப்பீட் ஆயிருக்கு. இப்போ அந்த அளவுக்கு இது வந்து முக்கியம். ஸோ அறிஞர் அண்ணாவை பற்றின கொஷின் வந்து கேட்டாங்கன்னா ஸோ இந்த கொஷின் தான் வந்து வருது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது திரையுலக அகத்தியர் என்னும் சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? So option A is the right answer, அறிஞர் அண்ணா. ஸோ இந்த கொஷினும் வந்து நிறையா ரிப்பீட்டட் ஆயிருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், நிலமடந்தை உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என ஆணையிடுவதாக கூறியவர் யார்? இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D is the right answer, அறிஞர் அண்ணா. இந்த கொஷினும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரிப்பீ ரிப்பீட்டட். ஓகேங்களா? ஸோ திரும்பவும் பாருங்கள், அதே கொஷின் தான் வந்திருக்கு. ஓகேங்களா? அறிஞர் அண்ணா. அதுக்கு அடுத்தது பெருவெற்றி அல்லவோ அண்ணா என முழக்கமிட்டாய் என்று அறிஞர் அண்ணா யாருக்கு கடிதம் எழுதினார்? ஆப்ஷன் ஏ தங்கைக்கு, ஆப்ஷன் பி தம்பிக்கு, ஆப்ஷன் சி மக்களுக்கு, ஆப்ஷன் டி உறவினர்களுக்கு. ஸோ இதுக்கான answer option B is right answer, தம்பிக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அறிஞர் அண்ணாவின் கவிதைகள் தமிழ் பீடம் என்னும் இதழில் வெளியிடப்பட்டுள்ள ஆண்டு எது? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து option A is the right answer, ரெண்டாயிரத்தி அஞ்சு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. Option A is the right answer. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் அண்ணா தான், பேரறிஞர் அண்ணா. ஓகேங்களா? ஸோ இதோட வந்து இந்த வீடியோ பதிவு வந்து ஓவர் ஆகுது. நிறைய முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துருக்கோம். எல்லாமே ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின்ஸ் இந்த டாப்பிக்லேருந்து. So thank you friends, this is Vijay from Dhuruvam academy.